சில கதைகள் இருக்கு, அது வெறும் வார்த்தைகள் கிடையாது, அவை உயிருள்ளவை. அதுக்கு ஒரு கணம் இருக்கு, ஒரு ஞானம் இருக்கு. காலத்தெல்லாம் கடந்து அது நம்ம கிட்ட வந்து சேருது. வெறும் தகவல்கள் மாதிரி இல்லாம அது நம்மளோட ஆன்மாவோட பேசுது. அப்படிப்பட்ட கதைகள் எப்போதுமே நம்ம கிட்ட பேசிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த மெல்லிய குரலை கேட்க நாம தயாரா இருக்கோமா? அந்த ஞானத்தை வாங்கிக்க நம்ம மனசை திறந்து வச்சிருக்கோமா?
இன்னைக்கு நாம வாழ்ற இந்த வேகமான உலகத்துல எல்லா பக்கமும் தகவல், தகவல், வெறும் இரைச்சல், நியூஸ், டேட்டா, கருத்துகள்னு ஒரு முடிவே இல்லாத சத்தம். இதை நாம செத்த அறிவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது நம்ம மனசை நிரப்புதே தவிர நம்ம ஆன்மாவுக்கு எந்த ஒரு ஊட்டச்சத்தையும் கொடுக்கறதில்ல. இந்த அக்ளூசினேட்டிங் சத்தத்துக்கு நடுவுல நமக்கு உண்மையாவே வழிகாட்டக்கூடிய, நம்மள குணப்படுத்தக்கூடிய அந்த உயிரோட்டம் உள்ள கதைகளை கேட்கற திறனை நாம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டோமா? ஒரு கதை உண்மையா உயிருள்ளதா இருக்கும்போது அது உங்களை மெதுவா பிடிச்சுக்கும், உங்க ஆன்மாவோட ஆழத்தை தொடும். அதுக்கப்புறம் அது உங்களை நீங்க இருந்த மாதிரி விட்டுட்டு போகாது.
அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த உயிருள்ள கதையோட மைய பாத்திரம் தான் சனி பகவான். வானத்துல ரொம்ப மெதுவா நகர்ற கிரகம், இருண்ட குளிர்ச்சியான ரொம்ப தூரத்துல இருக்கிற கிரகம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அவரை பெரும்பாலும் பயத்தோடையும் துரதிர்ஷ்டத்தோடையும் தான் சம்பந்தப்படுத்துவாங்க. இப்படி பலராலும் பயப்படக்கூடிய ஒரு கிரகத்தை பத்தின ஒரு பழங்கால கதை இன்னைக்கு நம்மளோட நவீன வாழ்க்கையோட சிக்கல்களுக்கும் ஆழமான கேள்விகளுக்கும் எப்படி பதிலா இருக்க முடியும்? வாங்க, இந்த கதை நம்மள கூட்டிட்டு போற அந்த மர்மமான பயணத்துல இறங்கலாம்.
ஆதிகால புராணங்களோட சக்திக்கும் இன்னைக்கு இருக்கிற நம்ம மனநிலைக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்குங்க. ஒரு காலத்துல கதைகளும் சின்னங்களும் தான் ஒரு சமுதாயத்துக்கு வழிகாட்டியா இருந்துச்சு. எது சரி, எது தப்பு, வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு காட்டியது. ஆனா இன்னைக்கு அர்த்தமே இல்லாத தகவல்கள்ல நம்ம மூழ்கி போயிருக்கோம். நம்ம கலாச்சார கதைகள் மெல்ல மங்கி அதோட சக்தி குறைஞ்சுகிட்டே வருது. இத அறிஞர்கள் சின்னத்தின் நோயியல்னு சொல்றாங்க. அதாவது ஒரு காலத்துல நமக்கு வழிகாட்டின புனிதமான சின்னங்கள் இப்போ வெறும் அலங்கார பொருளா இல்லனா மறக்கப்பட்ட நினைவுகளா மாறிப்போச்சு.
நிச்சயமா இந்த வெற்றிடத்தை நிரப்ப நாமளும் முயற்சி செய்றோம். புது புது புராணங்களை உருவாக்குறோம். பெரிய பிராண்டுகள், அரசியல் சித்தாந்தங்கள், சோசியல் மீடியா இயக்கங்கள்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்ச காலத்துக்கு நமக்கு ஒரு நோக்கத்தையும் ஒரு அடையாளத்தையும் கொடுக்கலாம். ஆனா இதுல பலதும் ரொம்ப ஆழமில்லாதவை. அது நம்மள ஆழமான எதோடையும் இணைக்கிறதில்ல. ஆனா பாரம்பரிய கதைகள் அப்படி இல்ல. அதுங்க தலைமுறைகளை கடந்து மனித அனுபவத்தோட மூல ஊற்றோட நம்மள மறுபடியும் இணைக்குது. நம்மளோட தனிப்பட்ட துன்பங்கள் கூட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய நாடகத்துல ஒரு சின்ன பகுதி தானே நமக்கு ஞாபகப்படுத்துது.
சனி பகவானை பற்றி இந்த கதையை நாம ஒரு சிகிச்சை புராணம்னு சொல்லலாம். இதோட நோக்கம் வெறும் பொழுதுபோக்கு கிடையாது. இது சும்மா காதால கேட்கிற கதை இல்ல, அனுபவிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கதை. வாழ்க்கையோட ரொம்ப கடினமான விஷயங்களான வரம்புகள், இழப்பு, பொறுமை, காலம், இது எல்லாத்தையும் நம்ம ஒரு புது கோணத்துல பார்க்க இது உதவுது. இது வெறும் கதை இல்ல, இது ஒரு மருந்து. வாழ்க்கையில தவிர்க்கவே முடியாத துன்பங்களை அர்த்தமுள்ளதா மாத்துற ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
சரி, இனி இந்த கதைக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். இதோட களம் ஜோதிடம், அதாவது பாரம்பரிய இந்திய ஜோதிட சாஸ்திரம். ஆனா இது நம்ம பத்திரிகைகள்ல படிக்கிற ராசி பலன் மாதிரி இல்ல. இது பிரபஞ்சத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை. இங்க கிரகங்கள் வெறும் பாறைகளாலையும் வாயுக்களாலையும் ஆன கோளங்கள் கிடையாது. அவை பிரபஞ்சத்தோட சக்தி வாய்ந்த உயிருள்ள சக்திகள்.
கிரகங்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு பற்றுதல் அல்லது பிடித்தல்னு அர்த்தம். அதாவது அது நம்ம கவனத்தை பிடிக்குது, நம்ம உணர்ச்சிகளை பிடிக்குது, நம்ம எண்ணங்களை பிடிக்குது. இந்த உலக பார்வையில கிரகங்கள் பிரபஞ்ச விதியான கர்மாவோட நிர்வாகிகள். அவை நம்ம உணர்வுகளை பிடிச்சு நம்ம விதியோட பாதையை வழிநடத்துற உயிருள்ள உணர்வுள்ள சக்திகளா பார்க்கப்படுது.
நம்ம கதை புகழ்பெற்ற மன்னர் விக்ரமாதித்யனோட பிரம்மாண்டமான சபையில தொடங்குது. அவர் நீதிக்கும் ஞானத்துக்கும் பேர் போனவர். அவரோட சபையில நாட்டிலேயே மிகச்சிறந்த அறிஞர்களும் ஆலோசகர்களும் இருக்காங்க. ஒரு நாள் அவங்க மத்தியில ஒரு சுவாரஸ்யமான விவாதம் தொடங்குது. இந்த பிரபஞ்சத்தை இயக்கிற இந்த 9 கிரகங்கள்ல யார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், யார் கொப்பவர்? ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கிரகத்தோட பெருமைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க.
விவாதம் சூடு பிடிக்குது. சிலர் குரு பகவான் தான் சிறந்தவர்னு சொல்றாங்க. அவர் ஞானத்தோட ஆசிரியர், செல்வத்தையும் நன்மையையும் அள்ளி தருபவர். இன்னும் சிலர் சந்திரனை புகழ்றாங்க, அவர் மனசுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அதிபதினு. சூரியன் தான் பிரபஞ்சத்தோட ஆன்மா, அவர்தான் முதன்மையானவர்னு சிலர் வாதாடுறாங்க. அவங்களோட வர்ணனைகள் எல்லாம் கருணை, செழிப்பு, ஒளி நிறைஞ்சதா இருக்கு. ஆனா விவாதத்துல சனி பகவானை பத்தி பேச்சு வரும்போது அந்த சபையோட சூழலே அப்படியே மாறுது. அப்போ சனி பகவானோட ஆதரவாளரான ஒரு ஞானி எழுந்து அவரை வர்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட வர்ணனையில பயமும் மரியாதையும் கலந்திருக்கு. சனி பகவான் உயரமானவர், கருமையானவர், மெலிந்த தேகம் கொண்டவர். அவரோட பார்வை எப்போதுமே கீழ்நோக்கி பார்க்கிறவங்கள நடுங்க வைக்கிற மாதிரி இருக்கும். அவர் மெதுவா நகர்றதால அவருக்கு மந்தன்னு ஒரு பேரு. அவர் ஒழுக்கத்தோட அதிபதி. ஆனா அதே சமயம் அவர் வலி, இழப்பு, தாமதம், தனிமை, பயம் இது எல்லாத்தோட மறு உருவமாகவும் இருக்கிறார்.
சனி பகவான பத்தின இந்த கடுமையான இருண்ட வர்ணனைய கேட்டதும் தன்னோட சக்தியாலையும் செல்வத்தாலையும் கர்வம் கொண்டிருந்த மன்னன் விக்ரமாதித்யன் ஏளனமா சிரிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சோகமான மெதுவான கிரகமா பெரியவர்னு கேலி பண்றான். அந்த கணம் சபை அதிர்ந்தது. மன்னனோட அகங்காரத்தை பார்த்த சனி பகவான் அங்க ஒரு நிழல் மாதிரி தோன்றி மன்னனோட கர்வத்தை அடக்க தன்னோட 7.5 ஆண்டு பாடத்தை தொடங்க போறதா சொல்றாரு. நான் யாருன்னு நீ புத்தகத்துல படிக்க போறதில்ல, மத்தவங்க சொல்லியும் கேட்க போறதில்ல, நீயே அனுபவபூர்வமா தெரிஞ்சுப்புவேன் அந்த கம்பீரமான குரல் சபையில ஒலிக்குது.
இங்கிருந்து தான் மன்னனோட உண்மையான சோதனை ஆரம்பிக்குது. இது சும்மா அடுத்தடுத்து நடக்கிற துரதிருஷ்டம் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட சிதைவு. அவனை விக்ரமாதித்யன்னு வரையறுக்கிற ஒவ்வொன்னையும், அவனோட ராஜ்யம், அவனோட செல்வம், அவனோட பெருமை, அவனோட அடையாளம் எல்லாத்தையும் அவன் படிப்படியா இழக்க போற ஒரு ஆழமான துன்பப் பயணம்.
அடுத்த 7.5 வருஷத்துக்கு விக்ரமாதித்யனோட வாழ்க்கை தலைகீழா புரட்டி போடப்படுது. அவன் தன்னோட ராஜ்யத்தை இழந்து ஒரு நாடோடியா மாறுறான். அவன் மேல திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டு நிரபராதின்னு நிரூபிக்க முடியாம அவனோட கைகளும் கால்களும் வெட்டப்படுது. ஒரு காலத்துல ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்ட ஒரு சக்தி வாய்ந்த மன்னன் இப்போ நகர வீதிகள்ல ஊனமுற்ற பிச்சைக்காரனா மாறுறான். ஒவ்வொரு கட்டமும் அவன உடம்புலயும் சரி மனசுலயும் சரி இன்னும் இன்னும் உடைக்குது.
இந்த கொடூரமான துன்பத்துக்கு பின்னால இருக்கிற ஆழமான அர்த்தத்தை இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். சனி பகவான் சும்மா பழி வாங்கல, அவர் தண்டிக்கல, அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அவரோட டீச்சிங் மெத்தட் பேர் தான் அனுபவம். அதாவது நேரடியான தனிப்பட்ட அனுபவம். இது புத்தகத்திலிருந்து வர்ற அறிவு இல்ல, இது வாழ்க்கையோட பச்சையான உண்மைகளை வலி, இழப்பு மூலமா நேரடியா உணர்றதுனால கிடைக்கிற ஞானம். சனி பகவான் மன்னனோட அகங்காரத்தோட ஒவ்வொரு லேயரையும் நேரடி அனுபவங்கிற நெருப்புல போட்டு பொசுக்கி அவனை தூய்மைப்படுத்துறார்.
இந்த கடினமான சோதனைகள் ஒவ்வொன்னும் மன்னனோட குறைகளை ஒவ்வொன்னா நீக்குது. அவனோட ராஜபெருமை முழுசா அழிக்கப்படுது. கையும் காலும் இல்லாத நிலையில ஒரு எண்ணெய் ஆலையில மாடு மாதிரி கழுத்து சுத்தி செக்கு இழுக்கும்போது அவன் பொறுமையோட உச்சத்தை கத்துக்கிறான். எல்லாத்தையும் இழந்த அந்த நிலையில உண்மையான பணிவு அவனுக்குள்ள பிறக்குது. அவனோட கிரீடத்தையோ செல்வத்தையோ சார்ந்த இல்லாத ஒரு புது அழிக்க முடியாத உள்வலிமையை அவன் கண்டுபிடிக்கிறான். கடைசியா அவன் தன்னோட துயரத்தை ஒரு பாட்டா பாடும்போது அவனோட தூய்மையான ஆன்மாவோட குரல் வெளிப்படுது.
அப்போ சனி பகவானோட செல்வாக்கு பாக்குறதுக்கு எவ்ளோ கடுமையா இருந்தாலும் அது முற்றிலும் நெகட்டிவ் கிடையாது. இதுதான் இந்த கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அவரு ஒரு கையில வலிய கொடுக்கறாரு, ஆனா மறுகையில ஒழுக்கத்தையும் பொறுப்பையும் பரிசா கொடுக்கறாரு. அவர் நம்மள தனிமைப்படுத்துறாரு, ஆனா அதன் மூலியமா யதார்த்தத்தையும் எதையும் தாங்குற சகிப்புத்தன்மையும் கத்துக் கொடுக்கறாரு. இழப்பின் மூலியமா அவர் போலி அகங்காரத்தை அழிச்சு உண்மையான பணிவையும் உள்வலிமையும் ஆழமான ஞானத்தையும் நமக்கு கொடுக்கறாரு. சவால்களும் பரிசுகளும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. கதையோட உணர்ச்சிகரமான உச்சக்கட்டம் இதுதான். 7.5 வருஷம் முடிஞ்சு சனி பகவான் மறுபடியும் மன்னன் முன்னாடி வர்றார். அவனோட மாற்றத்துல திருப்தி அடைஞ்சு, விக்ரமாதித்யா உனக்கு என்ன வர வேணும்னு கேக்குறார். அந்த நொடியில எல்லாத்தையும் அனுபவிச்சு ஞானத்தோட உச்சத்தை அடைஞ்ச அந்த மன்னன் தனக்கு இழந்த ராஜ்யத்தையோ செல்வத்தையோ கை கால்களையோ திரும்ப கேட்கல. அதுக்கு பதிலா அவன் சொல்றான், நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்துல வேற யாரும் படக்கூடாது, எல்லார் மேலையும் கருணை காட்டுங்க. இதுதான் அவனோட முழுமையான உருமாற்றத்துக்கு சாட்சி. அவனோட நான்கிறது கரைஞ்சு அவன் இந்த பிரபஞ்சம் மேல கருணை கொண்டவனா மாறுறான். சனியோட சோதனையில முழுசா ஜெயிச்சதுக்கு அப்புறம் மன்னனுக்கு இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்குது. அவனோட ராஜ்யம், செல்வம், ஆரோக்கியம் எல்லாம் அவன்கிட்ட திரும்ப வருது. ஆனா அவன் இப்போ பழைய விக்ரமாதித்யன் கிடையாது. அவன் துன்பத்தால உருமாற்றப்பட்டு ஒரு ஆழமான புது ஞானத்தோட திரும்பி வர்றான். அவன் இப்போ வாழ்க்கைய அதோட முழுமையில பார்க்க கத்துக்கிட்டான்.
இந்த இடத்துல ஒரு ஆழமான விஷயத்தை கவனிங்க. தன்னோட ராஜ்யத்துக்கு திரும்ப வந்த மன்னன் தனக்கு தீங்கு செஞ்ச யாரையுமே தண்டிக்கல. தம்மேல திருட்டு பட்டம் சுமத்தின வணிகனையோ தனக்கு தண்டனை கொடுத்து இன்னொரு அரசனையும் அவன் குறை சொல்லல. அவங்க என் விதியில எழுதப்பட்ட ஒரு பாத்திரத்தை செஞ்ச கருவிகள் தான், இதுல அவங்க தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்றான். அவன் பழி வாங்குற உணர்வையும் நிந்தையையும் தாண்டி விதியோட பெரிய சித்திரத்தை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை அடைஞ்சிட்டான்.
பாரம்பரியத்துல இந்த கதைய சொல்றதும் கேக்குறதும் உபாயம்ங்கிற ஒரு விஷயத்தோட சம்பந்தப்பட்டது. உபாயம்னா ஒரு பரிகாரம், இல்லனா ஒரு தீர்வு. கஷ்டமான காலங்கள்ல நம்ம இந்த கதையை நினைச்சு பார்க்கும்போது யதார்த்தத்தோட கடுமையான தத்துவத்தோட, அதாவது சனியோட தத்துவத்தோட ஒரு ஆக்கப்பூர்வமான உறவை உருவாக்குறோம். இது வரப்போற துன்பங்களை சந்திக்க நம்மள மனதளவுல தயார்படுத்துற ஒரு வழியாகவும் ஒரு ஆத்தியாத்மிக பயிற்சியாகவும் பார்க்கப்படுது.
ஆக இந்த புராணத்தோட மைய சிகிச்சை சக்தி இதுதான். இது துன்பத்தை அர்த்தம் இல்லாத எங்கிருந்தோ வர்ற ஒரு விஷயமா காட்டாம அதை ஒரு அர்த்தமுள்ள கத்துக்கிற ஒரு செயல்முறையா மாத்தி காட்டுது. நம்ம வாழ்க்கையோட ரொம்ப கடினமான காலகட்டங்கள், நம்மளோட தனிப்பட்ட ஏழரை சனிகள் நம்மள அழிக்கிறதுக்காக வர்றதில்ல. அதுங்க நம்ம அகங்காரத்தை அழிச்சு நமக்கு ஆழமான பாடங்களை சொல்லிக் கொடுக்க வர்ற கடுமையான ஆனா கருணையுள்ள ஆசிரியர்கள்.
கடைசியா இந்த பாடம் நம்ம ஒவ்வொருவருக்கும் தான். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் இழப்புகளும் வரும்போது நாம நமக்குள்ள என்ன கதையை சொல்லிக்கிறோம்? நான் ஒரு பாதிக்கப்பட்டவன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிற கதையையா? இல்ல இது ஒரு கடினமான பாடம், ஆனா இது என்ன கத்துக்கவும் வளரவும் தான் வழி நடத்தும் அப்படிங்கிற கதையையா? நாம தேர்ந்தெடுக்கிற அந்த உள்மன கதை தான் நம்ம யதார்த்தத்தை வடிவமைக்குது.
ஒருவேளை நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய சவால்கள் தற்செயலா நடக்கிற நிகழ்வுகள் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை அது நமக்கு ரொம்ப முக்கியமான பாடங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே ரொம்ப துல்லியமா வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். அடுத்த தடவை நீங்க ஒரு கடினமான காலகட்டத்தை சந்திக்கும் போது ஒரு நிமிஷம் நின்னு உங்களே இப்படி கேட்டுக்குங்க, இந்த கடினமான வாத்தியார் எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்றார்? இந்த கேள்விக்கான பதில் உங்களோட முழு பார்வையும் உங்க வாழ்க்கையுமே மாத்தலாம்.